வணக்கம். கம்பராமாயணம் ஆரண்ய காண்டம் பகுதி ஒன்று. அடவியை அடைந்த ராமன் அறிவும் ஆசாரமும் மிக்க தவசிகளின் விருந்தினராய் தங்கி வந்தான். அத்திரி முனிவர் என்பவர் அவனை இன்முகம் காட்டி இனிதுரை வழங்கி நல்விருந்து அளித்தார். அவர் பத்தினியாகிய அனசூயை சீதையிடம் சொந்த மகள் போல் பந்தம் காட்டினார். அந்தமில்லாத அழகுடைய சீதைக்கு அணிகலன் சேர்த்து ஆடையும் தந்து தங்கப்பதுமை போல் அலங்கரித்தான். விண்டுரைக்க முடியாத பேரழகியாக சீதையை கண்டு விராதன் என்னும் கிராதன் அவளை தின்று விழுங்க கரம் பற்றி விண்வெளியே இழுத்துச் சென்றான். வஞ்சனை மிக்க அவன் செயலை அஞ்சனவண்ணனாகிய ராமன் எதிர்த்து அம்பு எய்து அவளை விலக்கி அவனை எதிர்த்தான். படைகள் அவனை தொடவில்லை. படைக்கருவியால் அழிவு பெறாத வரங்களை பிரம்மனிடம் வாங்கியிருந்தான். மராமரம் ஒன்றை அவன் ராமன் மீது வீசினான். அது அவன் கைக்கு சிக்கி வேரோடு பட்டது, கிளையோடு கெட்டது. ராமன் அம்புகளை ஒரு சேர விட்டான். அவன் முள்ளம்பன்றி போல காட்சி பெற்றான். எனினும் விதிர் விதிர்த்து விடுதலை பெற்றான். மூறி நிமிர்ந்து முழுங்கி புறப்பட்டு சீரிய சிங்கம் என பாய்ந்தான். வாள் கொண்டு அவன் தோள்களை வெட்டினான் ராமன். வெட்டிய தோள்கள் மறுபடியும் ஒட்டி கொண்டன. அவன் தோள்கள் மீது ஏறி இருவரும் அமர்ந்தனர். அவன் அவர்களை உலகம் சுற்றும் வாலிபர்களாக்கினான். கருடன் மீது அமரும் திருமால் போல ராமனும் இலக்குவணனும் காட்சியளித்தனர். வேறு வழியின்றி அவனை வெட்டி குழி தோண்டி மண்ணில் புதைத்தனர். விண்ணில் அவன் தேவ கந்துருவனாக காட்சியளித்தான். அவன் ஒரு கந்துருவன், கலை ரசிகன். தும்புரு என்பது அவன் பெயர். செல்வ சிறப்புமிக்க அனகாபுரியில் வாழ்ந்து வந்தவன். அரம்பை ஒருத்தி ஆடல் நிகழ்த்த அவளை அவன் நாடினான். கலைஞன் காமுகனானான். இதை அறிந்து அழகை வேந்தனாகிய குபேரன் அவனை அரக்கனாக்குக என்று சாபமிட்டான். தேவனாக பிறந்தவன் அரக்க குணம் கொண்டு அழிவு பாதையை அடைந்தான். ராமன் திருவடி தீண்டப்பட்டதால் அவனுக்கு சாப விமோச்சனம் கிடைத்தது. காந்தருவனாய் மாறினான். நன்றி நவின்றுவிட்டு விண்ணுலகில் மறைந்தான். கல்லாக இருந்தவள் காரிகையாக மாறி விமோச்சனம் பெற்றதைப் போல முரடனாக இருந்த அரக்கன் சாப விமோச்சனம் பெற்று காந்தருவனாக மாறினான். இதுவும் கருத்துள்ள கதையாகும். கலை உள்ளத்தோடு ரசிக்க வேண்டியவன் காம பார்வையோடு அவளை பார்த்து தன்னிலை கெட்டான். அது அவனை அரக்கனாக மாற்றியது. சீதை புனிதமானவள். அவளை தொட்டான் என்றாலும் கெட்டான் என்ற நிலை ஏற்படவில்லை. தெய்வம் அவனை மன்னித்து தேவனாக மாற்றியது. பள்ளத்தில் விழுந்திருப்பவர் தெய்வ அருள் பெற்றால் ஒளி பெற்று உயர் பதவி பெறுவர் என்பதற்கு அவன் ஓர் எடுத்துக்காட்டாக அமைந்தான். அவர்கள் சென்ற வழியில் சோலை ஒன்றில் சரபங்கன் என்னும் தவமுனிவர் ஆசிரமம் இருந்தது. அதில் அவர்கள் தங்கினர். அங்கு ஒரு புதுமையை கண்டனர். தேவர் தலைவனாகிய இந்திரன் பிரம்மதேவன் ஏவற்படி அம்முனிவனை அழைத்துச் செல்ல அங்கு வந்து சேர்ந்தான். நீண்ட காலம் மாண்புமிக்க தவம் செய்த அம்முனிவருக்கு பிரம்மதேவன் அழைப்பில் பரமபதம் காத்து கிடந்தது.
பிறப்பை ஒழிக்க நினைத்த அம்முனிவன் அச்சிறப்புகளை புறக்கணித்தான். பிறப்பு ஒழிந்து பரமபதம் என்னும் பெருநிலையை அடையவே விரும்பினான். இந்திரன் வரம் தந்து உயர்த்த வந்த பணி நிறைவேறவில்லை. இந்திரன் செய்த முயற்சி பயன் தரவில்லை. வந்த வழி பார்த்து அந்தரம் நோக்கி அவன் திரும்பிச் சென்றான். திரும்பிச் செல்வதற்கு முன் இந்திரன் ராமனது வருகையை அறிந்து அவனை வழிபட்டு வணங்கி விடை பெற்றான். முனிபுங்கவன் தன் மனைவியோடு ராமனை சந்தித்து உபசரித்தான். அத்தகைய ராமன் வருகையை எதிர்நோக்கி இருந்தவனாக காணப்பட்டான். தீக்குளித்தல் என்பது உலகத்தில் பிற பகுதிகளில் நடைபெறாத நடப்பியல். பரமபதம் அடைய இம்முற்றும் துறந்த முனிவன் கற்ற கலையாக இத்தீக்குளித்தல் நடைபெற்றது. ராமன் முன்னிலையில் அம்முனிவனும் அவன் மனைவியும் தீக்குளிக்க விரும்பினர். மற்றவர் நம்பிக்கைகளை ராமன் தடுத்து நிறுத்த விரும்பவில்லை. மற்றைய முனிவரும் தவசியரும் இதை ஒரு பெரு விழாவாக மதித்து பாராட்ட அவர்கள் முக்தி நிலை அடைய முந்திக் கொண்டனர். ராமன் தீயோரை தீண்டி அவர்களுக்கு விடுதலை அளித்தது போலவே நல்லோர் நயப்புகளையும் கேட்டு அருள் செய்தான். சரபங்கன் தெய்வ திருமகன் முன் உயிர் விட்டதால் பிறப்பு ஒளிந்த இறப்பு அவனுக்கு கிட்டியது. அவன் மனைவியும் அப்பெருநிலையை விருப்புடன் ஏற்றுக்கொண்டாள். சரபங்கன் இறுதி யாத்திரை ராம இலக்கு வரை துயரத்தில் ஆழ்த்தியது. சரபங்கனது ஆசிரமத்தை விட்டு சுமை நீங்கிய உணர்வோடு மெதுவாய் அவர்கள் நடந்தனர். விண்ணை முட்டும் மலைகளையும் பசுமை நிறைந்த மரங்களையும் கடுமையான பாறைகளையும் ஓடும் நதிகளையும் சரியும் சாரல்களையும் நீர் தடாகங்களையும் கடந்தனர். வழிநெடுக அவர்களுக்கு வரவேற்பளிக்கப்பட்டது. சந்தித்தவர் தாம் அடைந்து வரும் இன்னல்களை எடுத்துரைத்தனர். அரக்கர் இழைக்கும் அநீதிகளை எடுத்து கூறி அவர்களை அழித்து அறம் தழைக்கச் செய்ய வேண்டும் என்று வேண்டினர். நாட்டை விட்டு காட்டை அடைந்ததும் ஒரு வகையில் நல்லதாக போயிற்று என்று ராமன் கருதினான். வருந்தி வாடும் அருந்தவசியர் இடையில் அவர்களுக்கு ஆறுதல் கூறி அவர்களை மகிழ்வித்தான். எந்தவித இடையூறும் இன்றி இனிமையாக பத்து ஆண்டுகள் அவர்களை கேளாமலே கழிந்து சென்றன. வேதம் கற்ற முனிவரிடை பழகிய ராமன் தமிழ் கற்ற அகத்தியரை காண விரும்பினான். அகத்தியர் இருக்கும் இடம் தேடி நடந்தான். கதிக்கண்ணன் எனும் முனிவனை சந்தித்து அகத்தியர் வாழும் மலையை அறிய விரும்பினான். அகத்தியர் செய்த அரிய செயல்கள் கதைகளாக பேசப்பட்டன. அவற்றுள் இது ஒன்று. தேவர்களை எதிர்த்து தப்பி ஓடிய அவுணர் கடலில் புகுந்து ஒளிந்து கொண்டனர். அவர்களை தேடி தரும்படி தேவர் வேண்டினர். கடலை குடித்து அகத்தியர் அவர்களை காட்டிக் கொடுத்தார் என்பது ஒரு கதை. வாதாவி என்பவன் முனிவர்களின் வயிற்றில் ஆட்டிறைச்சியாக புகுந்து அவர்கள் வயிற்றை கிழித்து வெளியே வந்தான். அக்கொடியவனை விழுங்கி வயிற்றின் உள்ளே உருத்தெரியாமல் சீரழித்து அழித்த கதை அடுத்த கதையாகும். பார்வதி திருமணத்தில் இமயமலையில் தேவர் குவிய வடக்கு உயர்ந்தது, தெற்கு தாழ்ந்தது. அதை சமன்படுத்த அகத்தியர் தென் திசை அனுப்பப்பட்டார். அது முதல் பொதிகை மலையில் அவர் தங்கினார் என்பது அடுத்த கதை. சிவபெருமான் வடமொழி இலக்கணத்தை பாணினிக்கும் தமிழ் இலக்கணத்தை அகத்தியருக்கும் அருள் செய்தார் என்பது மற்றொரு கதை.
அகத்தியரே தமிழ் மொழிக்கு முதன் முதலில் இலக்கணம் வகுத்து கொடுத்தார் என்று பேசப்படுகிறது. இத்தகைய பெருமை மிக்க தமிழ் அறிஞரை சந்திப்பதில் ராமனுக்கு பேரார்வம் ஏற்பட்டது. இதனை ஒரு பண்பாட்டு கலப்பு என்று கூறலாம். வடமொழி காவியத்தில் தமிழுக்கு பெருமை தரும் செய்தியாய் இது அமைந்துள்ளது. அகத்தியரும் ராமனது வருகையை எதிர்நோக்கி இருந்தார். அகம் குளிர ராமன் அகத்தியரை சந்தித்தான். அவர் திருவடிகளில் விழுந்து வணங்கி அவரிடம் தான் கொண்ட மதிப்பை வெளிப்படுத்தினான். அரக்கர் செய்யும் இரக்கமற்ற செயல்களை தடுத்து தீமைகளை களைய வேண்டும் என்று அகத்தியரும் வேண்டினார். அதோடு நில்லாமல் தான் வைத்திருந்த ஆயுதங்கள் சிலவற்றை ராமனுக்கு அளித்தார். திருமால் வைத்திருந்த வில் ஒன்றனையும் ஒப்புயர்வற்ற வாள் ஒன்றையும் சிவபெருமான் திரிபுரம் எரித்த காலத்தில் மேருவை வில்லாக வளைத்து பூட்டிய அம்பு ஒன்றையும் தந்தார். ராமன் சீதையோடு தங்குவதற்கு உரிய இனிய சூழல் அமைத்த இடம் பஞ்சவடி என்றும், அதன் அருகில் மலைச்சாரல் ஒன்று உள்ளது என்றும், அந்த பஞ்சவடியில் கனிகளை தரும் வாழை மரங்களும் பசிய செந் நெற்கதிர்களும் தேன் சிந்தும் பொழில்களும் மிக்க கவின்மிகு நதிகளும் உள்ளன என்றும், நீர்வளமும் நிலவளமும் மிக்க அந்த சோலை தங்குவதற்கு ஏற்றது என்றும் அகத்தியர் கூறினார். மேக நிற வண்ணனாகிய ராமன் அறிவு கடலாய் விளங்கிய அகத்திய முனிவரிடமிருந்து பிரியா விடை பெற்று பஞ்சவடி நோக்கி நடந்தான். பாகு அணைய சொற்களை பேசிய பாவையாக சீதையும் வீரம் காட்டிய தம்பியும் பின்தொடர பயணம் தொடர்ந்தது. மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.